இன்னைக்கு நாம கருக்கு மொறுக்குன்னு மென்னு சாப்பிட்றதுக்கு உப்பு சீடை தான் செய்ய போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இதுக்கு நாம அரிசி மாவு நல்லா நைஸா எடுத்துக்கணும். பச்சரிசி மாவு ஒரு எண்ணெய் சட்டியில போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறிக்கிடாம அந்த வாசம் போறது வரை வறுத்து ஒரு பிளேட்ல கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்தது அதே எண்ணெய் சட்டியில மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டு இதையும் கறிக்கிடாம அந்த பச்சை வாசம் போறது வரைக்கும் நல்லா அழகா வறுத்து அப்படி வந்து ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். இதுக்கு அடுத்தது அதே எண்ணெய் சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டு இதையும் கறிக்கிடாம நல்லா பொரிச்சு அப்படி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தனித்தனி பவுல்ல போட்டு நல்லா அழகா ஆற வச்சிடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா அந்த ஒயிட் கலர்ல தெரியுது பாருங்க. எல்லாமே ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதும் இதை உளுந்த மிக்சி ஜார்ல போட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இது என்னதான் நைஸா அரைச்சி எடுத்தாலும் லைட்டா அந்த கொரகொரப்பு இருக்கும். அந்த கொரகொரப்பு இல்லாம நம்ம அந்த அரிசி மாவு வச்சிருக்கிற அதே பிளேட்லயே ஜல்லடையால சலிச்சு நைஸா எடுத்துக்கலாம். இப்ப இதுல வந்து நாம அந்த கருப்பு எள்ளை சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது அரை டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இவ்வளவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்காக தான் மிளகாய்த்தூள் போடுறேன். அடுத்தது வந்து ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டு நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜீரகத்தூள் போடுறது நல்லா ஒரு வாசமாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் வந்து ஜீரகத்தூள் போடுறேன். அடுத்ததாக வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை கெட்டியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக மிருதுவாக பிசைஞ்சு அப்படி எடுத்துக்கோங்க. அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக சூப்பராக அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வேற ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாமே வச்ச பிறகு இதில் வந்து நாம் ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கணும். இந்த டீத்து ஸ்டிக்கால தான் ஹோல்ஸ் போடணும். அப்போ தான் அது வந்து வெடிக்காது. ஆயில் உள்ள எல்லாம் நுழைஞ்சி நல்லா வேகிறதுக்கு கிறிஸ்பியாக வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி போட்ட பிறகு இதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். அடுத்ததாக ஆயில் ஹீட் ஆனதும் அது ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு உருண்டையை மட்டும் அதில் போட்டு செக் பண்ணலாம். ஆயில் ஹீட் ஆயிட்டு அதுக்கடுத்தது எல்லா உருண்டையமும் ஒவ்வொன்றா நாம போட்டு அப்படி வேக வைக்கலாம். சிம்லேயே தான் வச்சு வேக வைக்கணும். எடுத்த உடனே நம்ம கரண்டி போட்டு கிண்டிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கிண்டணும். அப்பதான் அது உடையாம நல்லா அழகா வரும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியா சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பாருங்க, அது நல்லா வெந்துருச்சு. அது நல்லா வெந்ததும் வந்து நல்லா மேலே நுரையெல்லாம் அடக்கி மேலே மிதந்து வந்துருச்சு. இதை ஒரு பவுல்ல நாம வந்து மாத்திக்கலாம். போடும்போது எப்படி வந்து கடப்படான்னு சவுண்டு வருது பாருங்க, செம்மையா இருக்கும். இந்த உணவு, இந்த உப்பு சீடை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.